வணக்கம், Jayanthi tips and videos. இன்றைக்கி கத்திரிக்காய் கொச்சி செய்வதை பார்க்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு கத்திரிக்காயும் இப்படி வந்து எண்ணெய் தடவிட்டு வச்சு சுடணும். அடுப்பில் இப்படி வச்சு எண்ணெய் தடவிட்டு இப்படி சுடணும். இதுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். இதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வைக்கணும். இது நல்லா சுட்டுட்டோம்னா இந்த மேல் தோலை எடுத்துடலாம். பச்சை தண்ணியில் போட்டுட்டு இது எடுத்துட்டு பிரித்து வச்சு பார்த்தோம்னா கத்திரிக்காயில் வண்டு கிண்டு புழு இல்லாமல் இருக்கிறத சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு எடுத்துக்கணும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். பொங்கல் வச்சா புளிக்கொச்சி மாதிரி இதை கத்திரிக்காய் கொச்சி செய்யலாம். இது சாப்பாட்டுக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த காம்பு வந்து உங்களுக்கு பிடிக்க முடியல, உடஞ்சிருச்சுன்னா இந்த முறுக்கு எடுக்கிற குச்சி இருக்குது பாருங்கள், அதில் வச்சு சொருவி எடுத்துக்கலாம். இது மாதிரி குத்திக்கிட்டோம்னா நல்லா எவ்வளோ நேரம் எவ்வளோ தூரம் வேணாலும் வச்சு சுட்டுக்கலாம், கை சுடாது. சில நேரம் காம்பு எரிஞ்சிருச்சுன்னா காம்பு அப்படியே துண்டாக விழுந்துடும். அதுக்கப்புறம் உங்களால் கத்திரிக்காயை பிடிக்க முடியாது. இது வந்து கத்திரிக்காயை நல்லா சுட்டுட்டோம். சுட்டுட்டு இப்போ நல்லா ஆற விட்டு இந்த தோலை மேலே உரிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். இது நல்லா இந்த சுட்டதுனால இந்த கத்திரிக்காய் நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ வந்து இந்த கத்திரிக்காயை நல்லா இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி உடச்சி பார்த்தாச்சு. அதில் புழுவெல்லாம் இல்லை. இந்த தோல் எடுத்தது இப்படி கருப்பாக தூள் மாதிரி வரும். இதை நம்ம எடுத்து குப்பையில் போட்டுடலாம். இப்போ வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன் 2 ஸ்பூனு. இந்த பிரித்து வச்சதை நல்லா இப்படி கை வச்சு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிக்கிட்டு மிக்சியில் போட்டு கூட அடிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி துண்டு துண்டாக வராது, நைஸாக சட்னி மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டாச்சு. இதுக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த பச்சை மிளகாயும் நம்ம போட்டுட்டு இது நல்லா வதங்கின உடனே, மிளகா வதங்கின உடனே இந்த வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் சாப்பரில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை எடுத்து இதில் ஊற்றி வேக வைக்கணும் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வேகட்டும். ரொம்ப அதிகமாகவும் புளி ஊற்றிடக்கூடாது.
இப்போ வந்து இந்த இது நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை பிசைஞ்சு வச்சதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது நல்லா கிளறி விடலாம். புளி வந்து புது புளி, அதனால் அப்படி கலராக இருக்குது. பழைய புளியாக இருந்தால் கருப்பாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து பொங்கலுக்கு தொட்டுக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுக்கு திக்காக இருக்கலாம். இது அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மற்ற இது காய்கறி கத்திரிக்காயில் பொரியல், சாம்பார், கூட்டு இதெல்லாம் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து பெரிய கத்திரிக்காயில் தான் செய்ய முடியும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.